GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையில இது நடக்கும் அது நடக்கும்னு எதிர்காலத்தை வந்து ஒரு கணிக்கிற ஞான திருஷ்டி வந்து உங்களுக்கு இருந்தா கூட, விதி வந்து அப்பப்போ உங்க மேல தொடுக்கிற போர்ல கொஞ்சம் தடுமாறி தான் போவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ளவங்க தான் கும்பராசிக்காரங்க. அந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் நல்ல மாசம் தான் சொல்லணும். ஏன்னா போன மாசம் அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான சூழல் இல்லை. காரணம், உங்களுடைய ஜென்ம சனி, ரெண்டுல ராகு, எட்டுல கேது, அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு படுத்தி எடுக்கிற கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டா இருந்தது ஒரு காரணம். உங்களுக்கு எதிரான ஒரு போக்குல இருந்தது ஒரு காரணம். அது மட்டும் இல்ல, சூரியனும் சனியோட பார்வையில இருந்ததுனால ரொம்பவே மன வருத்தத்துக்கு ஆளாக்குச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த முறை சூரியன் அனுகூலமான இடத்துக்கு வராது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் ஆறுல நீசம் பெற்ற செவ்வாய் இப்போ வக்கரம் பெற்று உச்சகதியை கொடுக்கறதுனால பணப்புழக்கம் ஏற்படும். அதே சமயம் வேலை நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை வந்து பரபரப்பாக தான் இருக்கும். வெளியூர் பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு வேலை நிமித்தமா. ஆனாலும் சக ஊழியர்கள்கிட்ட நீங்க வந்து அனுசரிச்சு போறது அவசியம். அது தேவையற்ற சண்டைகளை தவிர்க்க உதவும். சொந்த தொழில் பண்றவங்க கொஞ்சம் அனுகூலத்தை எதிர்பார்க்கிற நேரம் தான் இது. அது வந்து குறிப்பா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, அதுக்கப்புறம் அரசாங்கம் சார்ந்த தொழில்கள், அதை செய்யறவங்களுக்கு வந்து இது வந்து அனுகூலமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் பயணத்தின் போது உடைமைகள் தொலைகிறதோ அல்லது வந்து முக்கிய பொருட்கள் தொலைஞ்சு போறதுக்கோ வாய்ப்பு உண்டுன்றதுனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளியூர் பயணங்கள் தொழில் நிமித்தமா அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல ஓரளவுக்கு நிம்மதி ஏற்படும். காரணம் வந்து சூரியன் சனி பார்வையிலிருந்து விலகி இருக்கிறதுனால உங்களுக்கு நிம்மதியான ஒரு தன்மை ஏற்படும். கணவன் மனைவியரிடம் வந்து ஒற்றுமை வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் கல்வி ஆரோக்கியம்லாம் சீராகவே இருக்கும். அதுல எந்த குறைபாடும் வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு சளி தொல்லையோ அல்லது எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளோ அல்லது மலச்சிக்கலோ ஏற்படலாம். இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட அனுகூலங்களோ அல்லது உங்க மனைவி வழியாக அல்லது மனைவியுடைய சொந்தங்கள் வழியாக எதிர்பாராத தனலாபங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த மாசம் அதிகமாக இருக்கு. அது இந்த மாசத்துடைய சிறப்பு பலனாவே சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த jathagam த்தில் உள்ள திசாபுத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசாபுத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
சந்திராஷ்டம தினங்கள்ல உங்களுடைய சுற்றம் சொந்தக்காரங்கிட்ட நீங்க கொஞ்சம் நாவடக்கத்தை பயன்படுத்துறது நலம். காரணம், அவங்க மூலியமா அனாவசியமான தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இது குறிப்பா ஜனவரி ஒன்னாம் தேதிக்கு மேல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம அந்த நாட்களுக்கு மேல நீங்க வண்டி வாகனம் இரவுல ஓட்டுறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. முக்கிய வேலைகள் தவிர்த்து மற்ற எந்த வேலைகளுக்கும் இரவு நேரத்துல வண்டி வாகனத்தை பயன்படுத்துறதை தவிருங்க. இந்த மாதம் உங்களுக்குரிய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கு நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, அயக்ரீவர், பைரவர், பிரத்யங்கரா தேவி. இவங்களுடைய வழிபட்டீங்கன்னா இந்த மாசம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் சேரும், கெடு பலன்கள் குறையும்.